கேன்டீனில் இருக்கிற பன்னும் எப்பவுமே ஆன்லைனில் இருக்கிற பொண்ணும் எப்போ எவன் ஹட்டு கேஃபேக்கு தூக்கின்னு போவானே தெரியாது.
Such a grand event. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரௌட் அண்ட் எனர்ஜி. எனக்கு என்னோட காலேஜ் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
மலையை ஹனுமன் தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு.
சந்தானம் சார், நான் ரொம்ப வருஷமாவே சந்தானம் சார் வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அந்த ஆசை வந்து எனக்கு இந்த படத்து மூலியமா நிறைவேறுச்சு.
அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்காரு, அந்த படத்தினுடைய டைரக்டர். இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தார், அதுக்குள்ளே நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம்.
இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இத்தனை சுவைகளிலும் சிறந்த சுவை நகைச்சுவை. சுவையில் சிறந்த கிங் நகைச்சுவை. அந்த நகைச்சுவைக்கு கிங் சந்தானம் கிங்.
நீங்கள் தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸர் மாதிரியே இருப்பார். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஸர் மாதிரி இருப்பார். இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் தமாஸ் ராமையா தான் கூப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க.
வெரசா போகையில புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால.
ஸோ மாகாபா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின், கண்ணாடி இல்லாமல் இருக்க மாட்டான் தம்பி. இப்போ மைக் கொடுத்தார்ல, அவர் தான் நிக்கில் முருகன், அவர் தான் பிஆர்ஓ. அவர் என்ன சொல்கிறாரோ அதான் நாங்கள் செய்யணும். இங்கே வந்து கை காட்டுங்கன்னா நாங்கள் கை காட்டணும், மைக் கொடுத்தா பேசணும். அப்புறம் இங்கே ஒரு லைட் ஒன் போட்டார்ல, அவருக்கு ரொம்ப நன்றிப்பா. இவ்வளோ நேரம் ஃபேஸே தெரியாமல் ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. இப்போ தான் சும்மா பல்லி மிட்டாய் செதற விட்டா மாதிரி கலர் கலராக இந்த சைடு, அதை பார்த்து நம்மளாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகே, ரீசார்ஜ் அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் சார்ஜில் இருக்கிறீங்க போல. அதில் நிறைய பேரை பார்த்தா தெரியுது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது. இந்த சைடில் நிறைய சார்ஜ் ஆகிருக்கு. வெரி குட், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய படத்தோடைய சாங்கை இங்கே உங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதுல. இமான் சார் பார்த்தீங்கல்ல, செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஹரியர் எதனா எழுத போகிறாரா என்னன்னு தெரில. என்ன சார் M1 M2வா என்ன ஹரியர் சார் இது? ஸோ அந்த லெவலில் வந்திருக்காங்க. அவர் தான் எப்படி மலையை ஹனுமன் தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு. ஸோ சாங்லேருந்து ரீரெக்கார்டிங்லேருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார். அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்கே நம்ம அன்பு செழியன் சார், கோபுரம் ஃபிலிம்ஸ், அவர் இங்கே இன்னும் வர முடியல. பட் அவருடைய டாட்டர் வந்திருக்காங்க, சுஷ்மிதா அன்பு செழியன். ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்லா படம் எடுத்துடலாம், நல்லா நடிச்சிடலாம், அதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறது ப்ரொடியூசரோட கையில் இருக்குது. ஃபஸ்ட்டு சாங்கே உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ சரியான ரூட்டில் அவங்க படத்தை திருப்பி ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அண்டு டைரக்டர் காலேஜில் நீங்கள் அவர் ஃபஸ்ட்டு வந்து பேசுனதை பார்த்தீங்கன்னா மாகாப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். நானே பயந்துட்டேன் என்ன இது அப்படின்னு. அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்காரு, அந்த படத்தினுடைய டைரக்டரு. ஆமாம் ஆமாம். இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தார், அதுக்குள்ளே நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம். லவ் ஒரு காமெடி படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கேமரா ஒர்க். அண்டு தம்பி ராமையா சார், நீங்கள் தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸர் மாதிரியே இருப்பார். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஸர் மாதிரி இருப்பார். அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர். ஸோ அவர் என்னோட அண்ணன் தான் சொல்லணும். அவர் இந்த படத்தில் ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் தமாஸ் ராமையான் தான் கூப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான டான்சர் அவங்க. எப்படியும் இந்த ஈவெண்ட் முடியறதுக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு தான் போவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்தில் எழுதியிருக்காங்க. அப்புறம் இந்த ஈவெண்ட்டை பண்ணிட்டு இருக்கிற மாகாப்பா, என்ன மாகாப்பா மேக்கப்பா. ஸோ மாகாப்பா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின், கண்ணாடி இல்லாமல் இருக்க மாட்டான் தம்பி. இப்போதான் கண்ணாடி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாரும் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஈவெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you. Rajalakshmi engineering காலேஜோடைய management எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு ஜாலியா ஒரு விஷயம் ஒன்று பண்ண போறோம்.
இவ்வளோ நேரம் நான் பேசுனது ஜாலியாக இல்லையா?
ஒன்றும் ஜாலியா ஒரு விஷயம் ஒன்று பண்ண போறோம்.
ஓகே.
என்ன அப்படின்னா, நீங்க பேசுன டைலாக்கு இப்போ நம்ம வந்து ஒரு 5 டைலாக் ப்ளே பண்ண போறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்இசி காலேஜ், நம்ம பசங்க பொண்ணுங்க இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதை நீங்க மாத்தி பேச போறீங்க.
ஓ சரி, ஓகேப்பா.
ஓகேவா?
இதோ
முதல் டைலாக் ஒன்று ப்ளே பண்ணுங்க சார், பார்த்துட்டோம்.
தேங்காய் வேணும்னா தென்னை மரம் ஏறி தான் ஆகணும் குமாரே. தேங்காய் வேணுமா வேணாமா?
தேங்காய் வேணும்னா தென்னை மரம் ஏறி தான் ஆகணும் குமார். இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் எக்ஸாம் எழுதிதான் ஆகணும் குமார், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட்,
யூனிட் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, அது எழுதிதான் ஆகணுமா? இப்போ ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட தான் கேட்டேன்.
அது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்கிறதே இன்னைக்கு தான் தெரியுது எனக்கு. ஓகே, அடுத்த டைலாக் போடுங்கப்பா.
முறை பொண்ணும் மொட்டை மாடியில் காய வச்ச வத்தலும் ஒன்று, எப்போ எவன் தூக்கிட்டு போவானே தெரியாது.
கேன்டீன்ல இருக்கிற பன்னும் எப்பவுமே ஆன்லைன்ல இருக்கிற பொண்ணும் எப்போ எவன் ஹட்டு கேஃபேக்கு தூக்கின்னு போவானே தெரியாது.
ஐயோ ஐயோ, ஏய் உங்க அட்டி கேஃபே என்ன இவ்வளவு ஃபேமஸா இருக்குது? ஓகேமா, போடுங்கம்மா, மூணாவது டயலாக் போடுமா.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி அந்த பொண்ணு உனக்குன்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது.
நாகூர் பிரியாணி. என்னதான் ஒரு பையனை 4 வருஷம் துரத்தி துரத்தி லவ் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணு வந்த உடனே நாக்க தொங்க போட்டு நம்பர் கேட்டானா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஓகே, நாலாவது.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
அரியர்ல என்னடா ஃபர்ஸ்ட் செம் செகண்ட் செம், அரியர்னாலே அரியர் தான்டா.
Okay, the final one.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாப்படுற அவஸ்தை இது. ஐயோ.
நண்பேண்டா.
நான் வந்து ஒரு பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்டு, ஒரு குட்டி இன்ஜினியர்னு சொல்லலாம். நானும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படித்தேன். ஸோ அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போவும் அப்படி இருக்கானான்னு தெரியல. ஊர் உலகத்தில் 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், சந்தோஷமாக இருக்கானா. ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சு நாங்கள் பராவஸ்தை இருக்குது. அது வந்து 10-15 பொண்ணு இருக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறான். 4-5 பொண்ணு வச்சுன்னுக்கிற மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ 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 ஐயோ. இதை நான் படிக்கும்போது அப்போ சொன்னது அவ்வளோதானே. ரொம்ப நன்றி, என்ஜாய் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எது பண்ணாலும் நானும் உங்களை மாதிரி ஓகே ஓகே நானும் உங்களை மாதிரி பாலிடெக்னிக் படிக்கும்போது இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கெல்லாம் போயிருக்கேன். நிறைய காம்படிஷனில் போய் வின் பண்ணியிருக்கேன். ஆனால் படிப்பில் நான் கொஞ்சம் மக்கு, சரியாக படிக்க மாட்டேன், ஃபெயில் ஆகிடுவேன். சொல்லப்போனால் நான் ஸ்கூல்லேயே ஃபெயில் ஆகி தான் படித்தேன். பட் இந்த மாதிரி அதுக்கு கை தட்டுறீங்க. ஸோ பட் ஆனால் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதுதான் என்னை சினிமா கொண்டு வந்தது. அந்த மாதிரி இந்த ஸ்டேஜை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள்லேயே நிறைய விஜய் சார், அடுத்த தளபதி, திரிஷா, நயன்தாரா, அந்த மாதிரி வரலாம். ஸோ உங்கள் எல்லாரும் சந்திச்சதுல அகைன் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். மறக்காமல் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you, thanks, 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 thanks.
Such a grand event. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரௌட் அண்ட் எனர்ஜி. எனக்கு என்னோட காலேஜ் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. Thank you so much for having us. குட்டியாக ஒரு thank you note மட்டும் சொல்லிக்கிறேன், சாரி. பிரியா யூபிடியா நிறைய ஸ்டேஜில் நின்றுருக்கேன், நிறைய டான்ஸ் காம்படிஷன்ஸ் ஆடிருக்கேன், நிறைய காலேஜ் ஈவெண்ட்ஸ் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். ஆனால் for the first time as an actor, as Priya Laya, இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ கடவுளுக்கு நன்றி, அப்பா அம்மாவுக்கு நன்றி, யூபிடி ஃபேம் அண்ட் என்னோட ஃபேம்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். And a very big thank you to our producer Gopuram Films, Anbuchelian sir, Sushmita Anbuchelian sister, director Anand sir, DOP Om sir, editor sir, Gopi sir for being a big support, Thambi Ramaiah sir, Imman sir, அப்படின்ற ஒரு பெரிய டீமோட ஹார்ட் ஒர்க் இந்த ரிலீஸ்க்கு பின்னாடி இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்குமே big big heartfelt thank you. And inga naanthaan kingu அப்படின்ற எங்கள் படம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுது, ஏப்ரல் மந்த். கண்டிப்பாக எல்லாரும் போய் தியேட்டரில் ஃபேமிலியோட பாருங்கள். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட போய் ஃபேமிலியோட சேர்ந்து இன்னொரு தடவை பாருங்கள். We are looking forward. And finally special thank you to REC. ஏன்னா நானும் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் தான். I did my BE computer science. So என்னோட ஃபஸ்ட்டு படத்தோட ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நடக்குது அப்படிங்கிறது வந்து I think it is telling me one thing. இங்கே என்ன சொல்தோ அதை பண்ணும், ஃபாலோ your passion அப்படின்றது தான். So thank you so much for having us. இந்த moment, இந்த stage, it is a special memory for me. We are very happy to be here. Thank you.
Thank you Priyalaya.
And மாக்காப்பானா ஒரு விஷயம், உங்களோட டைமிங் கவுண்டர் அண்ட் காமெடி பார்க்குறதுக்காகவே நான் நிறைய விஜய் டிவி ரியாலிட்டி ஷோஸ் பார்ப்பேன்.
Thank you.
Thank you so much for hosting us.
Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். கோவிலில் கடவுள்தான் கிங், கடவுளுக்கு பக்தர்கள் கிங். அதே போல சினிமாவுக்கு தேட்டர்ஸ் தான் கிங், தேட்டர்ஸுக்கு ரசிகர்கள் கிங். இந்த ஆர்இசியினுடைய ப்ரொஃபசர்ஸ், பிரின்சிபல் அனைவருக்கும் கரஸ்பாண்டன்ட் கிங், கரஸ்பாண்டன்ட்டுக்கு இந்த காலேஜ் கிங், இந்த காலேஜுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் கிங்.
அண்ணாந்து பார்த்தால் வானம் கிங், வானத்திற்கு சூரியன் கிங், இரவில் நிலவு கிங், நிலவுக்கு கடல் கிங், கடலுக்கு கடற்கரையிலே கடலை போடும் லவ்வர்ஸ் கிங், லவ்வர்ஸுக்கு ஒருவரை ஒருவர் பொய் பேசி ஏமாற்றுவதற்காக எழுதும் கவிதை கிங், அந்த கவிதைக்கெல்லாம் கண்ணதாசன் கிங், கண்ணதாசனுக்கு பிள்ளை மனமும் வெள்ளை குணமும் கிங், வெள்ளை நிறத்திற்கு பால் கிங், பாலுக்கு பசுமாடு கிங், பசுமாட்டிற்கு அது மேயும் பச்சை புல் கிங், பச்சை புல்லுக்கு விவசாயம் கிங், விவசாயத்திற்கு விவசாயி கிங், விவசாயிக்கு வேர்த்து ஒழுகும் அந்த வியர்வை கிங், அந்த வியர்வைக்கு வெற்றி கிங், வெற்றிக்கு சம்பளம் கிங், அந்த பணத்திற்கு இல்லாதவர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய மனம் கிங், மனத்திற்கு ஞானம் கிங், ஞானத்திற்கு இந்த பூமியே கிங். அதை போல பாடல்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாடல்களில் மெலடி கிங், மெலடிக்கு இங்கே நிற்கும் தம்பி இமான் கிங். அண்ணன் தம்பி உறவுகளுக்கு இங்கு நீதான் கிங் என்ற படத்தினுடைய இயக்குனரும் அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர்கள் கிங். அண்ணனும் தம்பியும், அண்ணன் டைரக்டர், தம்பி கேமராமேன். அன்பு அண்ணன் தம்பியோட பிறந்தவர்களுக்கு அது ஒரு. அதை போல இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இத்தனை சுவைகளிலும் சிறந்த சுவை நகைச்சுவை. சுவையில் சிறந்த கிங் நகைச்சுவை. அந்த நகைச்சுவைக்கு கிங் எங்கள் அன்பு தம்பி சந்தானம் கிங். அந்த அன்பு தம்பி சந்தானத்தினுடைய வெற்றியிலே பக்கத்திலிருந்து பார்த்தவன், உங்களை எல்லாம் விட வயதில் மூத்தவன் என்ற அடிப்படையில் தம்பி சந்தானத்தினுடைய வெற்றிக்கு மூன்று காரணம். ஒன்று, அவரை இந்த பூமிக்கு படைத்து விட்டு மேலே இருந்தவரை ஆசீர்வாதம் செய்யும் அவர் அப்பா கிங். நான் நகைச்சுவை நாயனாக மட்டுமே நடிப்பேன், மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துவதுதான் எனது பணி என்று இனிமே நான் இப்படித்தான் என்று நகைச்சுவையில் கதாநாயகனாக முடிவு செய்துவிட்டு இன்று வரை தொடர்ந்து மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு கிங்.
மூன்றாவதாக, உங்களை போல் மாணவர்களாக இருந்த காலகட்டத்திலிருந்து இன்று நகைச்சுவையுடைய கிங்காக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரை தன்னோடு பழகிய பழைய நண்பர்களை தன் தளத்துக்கு மேலே கொண்டு வந்து இருக்கக்கூடிய அந்த நல்ல மனம் கிங். ஆக இங்கு நீதான் கிங் அப்படின்ற ஒரு அற்புதமான படம் உங்கள் மத்தியிலே, இளம் கூட்டத்தின் மத்தியிலே இது அற்புதமான நாள். அதற்காக தான் உங்களையும் பார்க்க நான் வந்தேன். அதையெல்லாம் தாண்டி இங்கு நீதான் கிங் என்ற கதையை இந்த தமிழ் பூமிக்கு படைப்பதற்காக பணத்தை முதலீடு செய்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை கொடுத்த கோபுராம் பிளேஸ் அன்பு தயாரிப்பாளர் அன்பு செழியன் எல்லோருக்கும் கிங். சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தை, சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் வருது. நுங்கு எடுத்து இளநீல போட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு நீங்க நீதான் கிங். எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thanks.
Hello REC, எப்படி இருக்கீங்க? So happy to see you. இவ்வளோ பெரிய crowd, fascinating, ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இங்க லான்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அண்ட் உங்களுக்கு முன்னாடி இந்த சாங் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தானம் சாரோட காம்பினேஷன்ல நான் பண்ற இந்த படம் inga naanthaan kingu. கிங்குன்னு யூஸ் பண்ணி இனிமேல் நாங்க யாருமே எங்க டீம்ல பேசாத அளவுக்கு தம்பிராமையா சார் அவ்வளோ கிங் அடிக்கிட்டாரு. அதனால இனிமேல் நாங்க பேசவே முடியாது கிங்குன்ற வார்த்தையை பயன்படுத்தி. உங்களுக்கு இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறது நிச்சயமா அந்த டைட்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இங்க நாங்க தான் கிங். ஏன்னா அத்தனை வாட்டி கிங் சொல்லிட்டாரு. அண்ட் இந்த சாங்கை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். அண்ட் இந்த ஃபிலிம் வந்து ஏப்ரலுக்கு வர இருக்கு. ஆனந்த் சாரோட டைரக்ஷன்ல, ஓம் அவர்களுடைய ஒளிப்பதிவுல, அண்ட் பிரியா அவங்க வந்து அறிமுகம் ஆறாங்க. ரொம்ப அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல. சந்தானம் சார் உடைய ஹிலேரியஸ் காமெடி இந்த படத்துல மற்ற படங்கள் போல இந்த படத்துலயும் அது ரொம்ப எக்ஸசிவா ஒர்க் ஆயிருக்கு. அண்ட் இதுல சர்ப்ரைஸ் பேக்கேஜா இந்த ஒரு லவ் சாங்ல சார் ரொம்ப சீரியஸா ஃபேஸ் வச்சுட்டு, ரொம்ப சாரி ரொமான்டிக்கா ஃபேஸ் வச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அன்புச்செழியன் சார், தயாரிப்பாளர் அன்புச்செழியன் சாருக்கும் அவங்களுடைய மகள் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். REC, we love you, God bless. ஒரு 2 லைன்ஸ் பாடுறேன், அதுக்கு கூட நீங்க சேர்ந்து அக்கம்பனி பண்ணோம். ஓகேவா? ரெடியா? ஓகே. இப்போ ஒரு வரி பாடின உடனே நீங்க கூட கை வந்து தட்டணும். அப்படி கிளாக் கிளாக். Okay, ready. இது நானா என்ன, இது நானா என்ன, பழசெல்லாம் எங்க, புது சந்தேகங்கள் உண்டாகுது. இது திண்டாட்டமா இல்ல துள்ளாட்டமா, மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது. எப்போதும் நான் போகும் பாதை இது, இப்போது நேர்காமல் என் நீளுது, என்னுள்ளம் லேசாக கை நீளுது. வெரசா போகையில புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால, அவ சிரிச்சதும் தலை உறையுது தன்னால, என் பேச்சு மூச்சு எங்க காணல. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப வைபா, ரொம்ப எனர்ஜியாக இருந்தீங்க, ரொம்ப thanks. So ஆக்சுவலாக இது வந்து சில பேருக்கு நான் thanks சொல்லக்கூடிய ஒரு மொமெண்ட்டு. லைஃப்பில் நம்ம நிறைய பேருக்கு வந்து thanks சொல்லுவோம். ஆனால் லைஃப் ஃபுல்லாக நான் ஒருத்தர் thanks பண்ணணும்னா அது என்னோட ப்ரொடியூசர் அன்பு செழியன் சாரும் சுஸ்மிதா மேடமுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். சேம் அதே மாதிரி சந்தானம் சார், நான் ரொம்ப வருஷமாகவே சந்தானம் சார் வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அந்த ஆசை வந்து எனக்கு இந்த படத்து மூலியமாக நிறைவேறுச்சு. சந்தானம் சார் கூட ஒர்க் பண்ணதில் அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, எதெல்லாம் ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி ஐடியாஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க. அவர் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இமான் சார், இமான் சார் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு உறவு. இந்த படத்தில் ரொம்ப ஆறுதலாக, ரொம்ப சப்போர்ட்டிவாக, ஆக்சுவலாக ஒரு இவ்வளோ சூப்பர் சாங்ஸ்லாம் கொடுத்ததுக்கு வந்துட்டு அவருக்கு என்ன சொல்கிறதே தெரியல. அவ்வளோ ஒரு thanks சொல்லிகிட்டே இருக்கலாம். ரொம்ப thanks sir. உங்கள் லைஃப், என் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் எனக்கு ஒரு சகோதரராக இருந்துகிட்டே இருப்பீங்க. Thank you sir. So அது இல்லாமல் தம்பி ராமையா சார் இந்த படத்தில் வந்து வேற லெவலில் காமெடி பண்ணியிருக்காரு. ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருந்திருக்காரு எனக்கு. அவருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் டோட்டல் க்ரூவுக்கும் நான் இந்த டைமில் thanks சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, bye.
தயாரிப்பாளர், அதாவது அவங்களுடைய முதல் திரைப்படத்தை உங்க காலேஜில் வந்து பிரசன்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய சுஷ்மிதா அன்பு செழியன் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Good evening REC. Song enjoy பண்ணீங்களா? Super. First of all I want to thank you Abhay sir. இப்படி ஒரு க்ரௌட்ல எங்கள் சாங்கை லான்ச் பண்ணது, ஒரு ப்ரொமோஷன் வந்துக்கு நாங்கள் நிறைய அவார்ட்ஸ் போடுவோம், இதில் லான்ச் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். சந்தானம் சார், சார் நீங்கள் படத்தோட ஒரு பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த், உங்கள் இன்புட் அண்ட் எஃபர்ட்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. Big thank you to you sir. Imman sir 3 songs கொடுத்துருக்காரு. ஸோ அது கேட்க கேட்க ரொம்ப அடிக்டிவாக இருக்கும். மயோனே வந்து நமக்கு ஒரு 10 இயர்ஸ்க்கு அடிக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் சாங் கொடுத்துருக்கீங்க sir. And I would like to thank students. இந்த ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you. And I would like to thank my crew also. Thank you.